மத்திய அரசின் நிலம் கையகப்படுத்தும் அவசர சட்டத்தை திரும்ப பெறக் கோரி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் நாமக்கல்லில் சட்ட நகலை எரித்து போராட்டம் நடத்தினர். மத்திய அரசின் நிலம் கையகப்படுத்தும் சட்டம் இரண்டாயிரத்து பதிமூன்றில் பல்வேறு திருத்தங்கள் செய்யப்பட்டு மத்திய அரசு அவசர சட்டமாக நிறைவேற்றியுள்ளது. இதற்கு அனைத்து கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இந்நிலையில் நிலம் கையகப்படுத்தும் அவசர சட்டத்தை திரும்ப வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் நாமக்கல் அண்ணா சிலை முன்பு சட்ட நகல் எரிப்பு போராட்டம் நடத்தினர். அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் சட்ட நகலை எரிக்க விடாமல் தடுத்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
மத்திய பிஜேபி அரசு நிலம் கையகப்படுத்துதல் திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்து பதினாலை இப்போது கொண்டு வந்திருக்கிறது. இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டால் இந்த இந்திய நாடு முழுவதும் உள்ள ஏழை சிறு குறு விவசாயிகளுடைய நிலம் அரசாங்கத்தால் பறிக்கப்பட்டு பன்னாட்டு முதலாளிகளுக்கும் இந்திய பெருமுதலாளிகளுக்கு வழங்கப்படும். இதனால் தங்களுடைய ஒரே வாழ்வாதாரமான நிலத்தை இழந்து விவசாயிகள் விவசாய தொழிலாளிகளுக்காக தொழிலாளிகளாக வேலை தேடி அலையக்கூடிய ஒரு நிலைமை என்பது ஏற்படும். ஆகவே மத்திய அரசாங்கம் நிலம் கையகப்படுத்துதல் திருத்தச் சட்டத்தை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும்.